வணக்கம், welcome to Tenkasi Properties. நாம் இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி 4 வழிச்சாலையில் ஆலங்குளத்துலேருந்து 4 கிலோமீட்டர் கிழக்கு பக்கமாக இந்த 4 வழிச்சாலை மேலேயே இந்த ஹைலைட் பண்ணிக்கிற 30 சென்ட் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஹைவேல ரெண்டு பக்கமுக்கும் கிராஸ் பண்ணுற இடத்துக்கு அப்படியே பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இது கிராஸ் பண்ணுற இடம், இதுக்கு அப்படியே பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 30 சென்ட் இருக்குது. 10 சென்டாக வாங்கிக்கலாம், 20 சென்டாக வாங்கிக்கலாம். ரோட் ஃப்ரண்டேஜ் 30 சென்டாக வாங்கினீங்கன்னா 200 அடி ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு கார் பார்க்கிங் போட்டு ஒரு ஹோட்டல், ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு டீ ஷாப் போடுறதுக்கு சூப்பர் இடம். ரோட்டு மேலே ஹைவே மேலே வந்துடுது. ஆலங்குளத்துக்கு கிழக்க திருநெல்வேலி வரைக்கும் ஒரு நல்ல டீ ஷாப்போ நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டோ இல்லை. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு டீ ஷாப், ஹோட்டல் போட்டிங்க அப்படின்னா நல்ல பிஸ்னஸ் இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா ஆலங்குளத்துலேருந்து 4 கிலோமீட்டர் கிழக்கு பக்கத்துலேயும் கரும்புளியத்திலிருந்து அடுத்த மேல் பக்கமாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. திருநெல்வேலி-தென்காசி 4 வழிச்சாலையில் ஆலங்குளத்துக்கு கிழக்க டோல்கேட்டுக்கு மேல் பக்கமாக இந்த கரும்புளியத்து அமைஞ்சிருக்குது. இந்த கரும்புளியத்துக்கு அடுத்த மேல் பக்கமாகவே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஆலடி அருணா நர்சிங் காலேஜ் இருக்கும், அதுக்கு அடுத்த மேல் பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 30 சென்ட் லேண்ட், 10 சென்ட் வாங்கிக்கலாம். 10 சென்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 60 அடி ஃப்ரண்டேஜ். இது ஆலடி அருணா காலேஜ். இந்த காலேஜுக்கு அடுத்த மேல் பக்கமாகவே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இதில் கிராசிங் இருக்கும். அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வர்ற மாதிரி ஒரு கிராசிங் கொடுத்துருப்பாங்க. இந்த கிராசிங்க்கு அப்படியே ஒட்டின இடம் தான் நம்ம இடம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறது வரைக்கும் ரோட் ஃப்ரண்டேஜ், நல்ல ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஒரு டீ ஷாப், ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் போட்டிங்க அப்படின்னா நல்ல பிஸ்னஸ் இருக்கும். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ரேட் ரீசனபிளாக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாக இல்லை. 10 சென்ட் வாங்கிக்கலாம். பிஸ்னஸ் பர்பஸ்க்கு சூட்டபுளாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினாலுமே இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தர வாடகைக்கு விட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கு ரீசேல் பண்ணிக்கலாம். நாங்களே ரீசேல் பண்ணித்தரோம். டைட்டில் எல்லாமே கிளியராக இருக்குது. ஆலங்குளத்துக்கு கிழக்க 4 கிலோமீட்டர் ஆலடி அருணா காலேஜ் பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இதுக்கு தனி ஸ்கெட்ச் இருக்குது, அந்த ஸ்கெட்சை உங்களுக்கு அனுப்புகிறோம். அது இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது போக இந்த திருநெல்வேலி-தென்காசி 4 வழிச்சாலையில் நம்மகிட்ட நிறையா ப்ராப்பர்ட்டி இன்னும் சேல்ஸ்க்கு இருக்குது. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.